ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
தமிழ்தாய் வாழ்த்தை அவமதிக்கும் ஆளுநரே வெளியேறு,
ஆளுநரே வெளியேறு.
ஓடிப்போ ஓடிப்போ.
ஒழியாதே
ஒளியாதே ஒளியாதே ஒளியாதே.
கொடுக்காதே.
எட்டப்பன் எடப்பாடியே, தமிழ்நாட்டை காட்டிக் கொடுக்காதே, பதவி விலகு,
எட்டப்பன் எடப்பாடியே, தமிழ்நாட்டை காட்டிக் கொடுக்க. பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு, தமிழ்தாய் வாழ்த்தை அவமதித்த
தமிழ் தாய் வாழ்த்தை அவமதித்த ஆளுநரே திரும்ப பெறு.
ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே,
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
ஒன்றிய அரசே, பாஜக அரசே, அவமானம், கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே,
ஒன்றிய அரசு. அவமானம், அவமானம். கள்ள மௌனம் காக்கும் எடப்பாடியே, அவமானம், அவமானம்.
அவமானம், அவமானம், வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே,
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, தமிழ் தாய் வாழ்த்துதுமே, Best model best.
தமிழ் தாயை வாழ்த்துதுமே. திராவிட மாடல் பெஸ்ட்.
ஆர்ப்பாட்டம், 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 திமுகவின் ஆர்ப்பாட்டம், கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். திமுகவின் ஆர்ப்பாட்டம்.
இருந்தாரா? அந்த அம்மா நிறைய ஓடுது. ஆ.
கீழே இருக்கிறவங்க பேச விடலைங்க அவரை.
இல்லை.
மேலே இருக்கிறவங்க பேசுங்கன்ட்டாங்க. ஆனால் கீழே இருக்கிறவங்க அவரை பேச விடல, அவர் கீழே இறங்கிட்டார்.
போயிட்டாரா?
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், ஆளுநரை கண்டிக்கின்றோம், எச்சரிக்கை, எச்சரிக்கை,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். ஆளுநரை கண்டிக்கின்றோம். எச்சரிக்கை, எச்சரிக்கை.
திமுகவின் எச்சரிக்கை.
திமுக வெளியேற்று.
காட்டி கொடுக்கும் எடப்பாடி,
காட்டிக் கொடுக்கும் எடப்பாடி,
காட்டி கொடுக்கும் எடப்பாடியே, கெடுக்காதே, கெடுக்காதே, தமிழ் நாட்டை கெடுக்க.
வெளியேறு, வெளியேறு. ஆளுநரே வெளியேறு, வெளியேறு, வெளியேறு. ஆளுநரே வெளியேறு. கேடு கெட்ட ஆளுநரே வெளியேறு, வெளியேறு. கேடு கெட்ட ஆளுநரே வெளியேறு, வெளியேறு. தமிழ் தாயை அவமதித்த ஆளுநரே வெளியேறு. தரம் கெட்ட ஆளுநரே வெளியேறு, வெளியேறு. தமிழ் தாயை
கவர்னராக பதவி வகிக்க தகுதி இல்லை.
கவர்னராக பதவி வகிக்க தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி,
தமிழர்களை இழிவுபடுத்தும் ரவி,
தமிழர்களை இழிவுபடுத்தும் கவர்னர் பதவிக்கு தகுதி இல்லை.
இழிவுபடுத்தும் கவர்னர் பதவி வகிக்க தகுதி இல்லை.
புறக்கணியேறு. தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும்,
தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும்,
தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும்
தமிழ் தாய் வாழ்த்தை அவமதிக்கும் கவர்னரே வெளியேறு, கவர்னரே வெளியேறு.
கவர்னரே வெளியேறு, கவர்னரே வெளியேறு, ஓடிப்போ, ஓடிப்போ,
ஓடிப்போ.
பலிக்காது, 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 பலிக்காது,
பலிக்காது, பலிக்காது, பலிக்காது, பலிக்காது.
கவர்னர் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
கவர்னரின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
ரவி கவர்னர் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
புறக்கணிக்கிறோம், புறக்கணிக்கிறோம்.
பாஜக ஏஜென்ட் கவர்னரை துணை போகும்.
ஏஜென்ட் ரவிக்கு துணை போகும்.
பாஜக அரசு துணை போகும்.
ஏஜென்ட்டுக்கு துணை போகும்.
அதிமுகவை புறக்கணிக்கிறோம்.
அதிமுகவை புறக்கணிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எங்கள் தந்தை பெரியாரும்
எங்கள் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும்
பேரறிஞர் அண்ணாவும் கற்று தந்த பாடத்தில்
கற்று தந்த பாடத்தில்
கலைஞர் காட்டிய வழியிலே
கலைஞர் காட்டிய வழியிலே
கழக தலைவர் கட்டளை ஏற்று
கழக தலைவர் கட்டளை ஏற்று
வீரர்கள் கோட்டமா தெற்கு மாவட்டம் சார்பாக
வீரர்கள் கோட்டமா தெற்கு மாவட்டம் சார்பாக
நடக்கும் இந்த ஆர்ப்பாட்டம்.
நடக்கும் இந்த ஆர்ப்பாட்டம்.
தகுதி இல்லை, தகுதி இல்லை,
தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தமிழர்களை இழிவுபடுத்தும் ஆளுநர் ரவி பதவிக்கு
தமிழர்களை இழிவுபடுத்தும் ஆளுநர் ரவி பதவிக்கு தகுதி இல்லை, தகுதி இல்லை.
தகுதி இல்லை, தகுதி இல்லை, புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், பாஜக ஏஜென்ட் ரவிக்கு
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். பாஜக ஏஜென்ட் ரவிக்கு
துணை போகும் அதிமுகவை
துணை போகும் அதிமுகவை
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம், வெளியேறு, வெளியேறு, அவமதிக்கும் ஆளுநரை தமிழ்நாட்டை விட்டு
புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். வெளியேறு. சட்டமன்றத்தை அவமதிக்கும் ஆளுநரை தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ, ஓடிப்போ.
ஓடிப்போ, ஓடிப்போ, ஒளியாதே, ஒளியாதே,
ஒளியாதே, ஒளியாதே,
ஒளியாதே, ஒளியாதே, காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே,
ஒளியாதே, ஒளியாதே. காட்டி கொடுக்காதே, காட்டி கொடுக்காதே.
எட்டப்பன் எடப்பாடியே, தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே, பதவி விலகு, பதவி விலகு, தமிழ் தாய் வாழ்த்தை அவமதித்த
எட்டப்பன் எடப்பாடியே, தமிழ்நாட்டை காட்டி கொடுக்காதே. பதவி விலகு, பதவி விலகு. தமிழ் தாய் வாழ்த்தை அவமதித்த
RSS ரவியே பதவி விலகு.
RSS ரவியே பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது,
பலிக்காது, பலிக்காத.
ஆளுநரின் கனவு இங்கே,
ஆளுநரின் கனவு இங்கே,
தமிழ்நாட்டில் பலிக்காது.
தமிழ்நாட்டில் பலிக்காது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
RSS ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
RSS ஆளுநரை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
அழிக்காதே, அழிக்காதே.
அழிக்காதே, அழிக்காதே.
தமிழர்களின் அடையாளங்களை அழிக்காதே, அழிக்காதே.
தமிழர்களின் அடையாளங்களை அழிக்காதே, அழிக்காதே.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பாசிச ரவியே,
பாசிச ரவியே,
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பலிக்காது, பலிக்காது.
பலிக்காது, பலிக்காது.
பாசிச பாதிக்க திட்டம்.
பாசிச பாஜக திட்டம்.